ஆணும் பெண்ணும் சமத்துவமாக வாழ வேண்டும். ஆணும் பெண்ணும் சமமாக இருந்து ஒரு வண்டி மாடுங்க வண்டி மாடுங்க வந்து ஆணும் பெண்ணும் என்கிற அந்த வண்டி மாடு வந்து அந்த வண்டி என்கிற அந்த வாழ்க்கையை இழுக்கணும் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒரே நிலையில் இருந்தால் தான் முடியும். ஆண் முன்னாடியும் பின் பெண் வந்து பின்னோக்கியும், பின்னே ஆண் வந்து முன்னேறியும் முன்னேற்றத்திலும் பெண் வந்து முன்னேற வழி இல்லாமல் பின்னோக்கி இருந்தால் அந்த வாழ்க்கை என்கிற அந்த வண்டியை அந்த மாடு அந்த மாடுகள் வண்டி மாடு என்கிற அந்த ஆணும் பெண்ணும் எப்படி இழுப்பாங்க? அதனால் ஆணும் பெண்ணும் ஒரே, அதாவது சமமாக இருக்கணும். அறிவில் வந்து அறிவில் வந்து ஆணும் பெண்ணும் தி திறமையானவர்களாக இணையானவர்களாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த வாழ்க்கை என்கிற அந்த வண்டி மாட்டை அந்த வண்டி மாடு அந்த வண்டி மாடுகளாக இருக்கிற அந்த ஆணும் பெண்ணும் சமமாக இழுத்து முன்னேற முடியும். பெண் வந்து படிப்பில், திறமையில், தொழிலில் எல்லாத்துலேயும் குறைவாக இருந்தான்னா அந்த ஆண் வந்து ஆண் மட்டும் முன்னேறி இருக்கான், திறமையாக இருக்கான், விவரமாக இருக்கான் அப்படின்னா எப்படி அந்த வண்டியை இழுக்க முடியும்? அந்த வாழ்க்கை என்கிற அந்த வண்டியை எப்படி இழுக்க முடியும்? குடும்ப வாழ்க்கை என்கிற அந்த வண்டியை எப்படி ச முன்னேறி கொண்டு போக முடியும்? அப்போ யாராவது ஒருத்தர் என்னால் வர முடியல, என்னால் இழுக்க முடியல, நீ மட்டுமே இழுத்துட்டு போ, ஒரு வண்டி ஒரு வண்டி மாடாக அது ஆகிவிடும். ஒரு வண்டி ஒரு வண்டி ஒரு மாடு ஒரு மாட்டு வண்டியாக ஆகிவிடும். இரு மாட்டு வண்டியாக இருந்த மனித வாழ்க்கை இப்பொழுது ஒரு மாட்டு வண்டியாக மாறிக்கொண்டு, பெரும்பாலான வண்டி வண்டி மாடுலாம் ஒரு மாட்டு வண்டி, ஒரு மாடு தான் இழுக்கும். அது யாருன்னா யார் விவரமாக இருக்காங்களோ அந்த குடும்பத்தில் இப்போ சமமாக இல்லை, ஆணும் பெண்ணும் சமமாக இல்லை. பெண்கள் வந்து ப படிப்பில் அப்புறம் வந்து க தொழிலில் படிச்சிருக்காங்க, ஆனால் தொழிலில் வந்து பின்தங்கிட்டாங்க. ஆண் வந்து தொழில் திறமையில் வந்து முன்னேறி இருக்கான். அப்படிங்கும்போது அப்புறம் உலகத்தை பற்றின விவரத்தில் ஆண் வந்து முன்னோக்கி இருக்கான், முன்னங்கி முன்னேற்றம் அடைந்திருக்கான். அப்படிங்கும்போது பெண் வந்து பெரும்பாலும் பெண்கள் வந்து படிப்பில் முன்னேறிருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழிலில் வந்து ஒரு அறிவு, ஆனால் உலகத்தை பற்றின விவரத்தில் சுதந்திரமாக வாழ்வதில், சுய சிந்தனையுடன் வாழ்வதில், தன்னம்பிக்கையோடு வாழ்வதில் பெண்கள் ஆண்களை விட பல மடங்கு பின்னோக்கி இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வாழ்க்கை என்கிற அந்த வண்டி வண்டி இழுக்கிறதுக்கு பெண்களால் இரு மாட்டு வண்டி, ஒரு ஒரு வண்டியை வந்து ரெண்டு மாடு இழுக்கும்போது அந்த வண்டி ஈஸியாக முன்னேறும். வாழ்க்கை என்கிற அந்த வண்டியை இழுக்கிறது ஈஸியாக இருக்கும். அந்த ரெண்டு மாடும் இழுக்கும்போது அந்த வாழ்க்கை என்கிற அந்த வண்டியை இழுப்பதில் அந்த வண்டி மாட்டுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. அதே ஒரு அதே வண்டியை ஒரு மாடு இழுக்கும்போது அதுக்கு இன்னும் கஷ்டமாக இருக்கும். இப்போ அங்கே அதுதான் அது ஆண் பெண் சமத்துவம் இல்லாததால் வாழ்க்கை என்கிற அந்த வண்டியை ஆண் என்கிற ஒரு மாடு மட்டும்தான் இப்போ இழுக்குது, பெண்களால் இழுக்க முடியல. சமமாக முன் ஆண்களோடு இணைந்து அந்த வண்டியை இழுக்க முடியல. வாழ்க்கை என்கிற அந்த வண்டியை இழுக்க முடியல. என்னால் இழுக்க முடியல, நீ ரொம்ப விவரமாக இருக்கிற, அதனால் உன் இதுக்கு தகுந்த மாதிரி என்னால் இழுக்க முடியல, நான் வீட்டிலே உட்காந்துக்கிறேன், நீ மட்டும் அந்த வண்டியை இழுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி இப்போ ஆண்கள் மட்டும்தான் பெரும்பாலும் எல்லா வீடுகளையும் ஒரு மாட்டு வண்டியாக இப்போ வாழ்க்கை மாறிவிட்டது. இரு மாட்டு வண்டியாக இருந்தால் அந்த வண்டி என்கிற அந்த வாழ்க்கையை இழுப்பது எளிதாக இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது என்னென்னா மாட்டு வண்டிகள் எல்லாம் ஒரு மாட்டு வண்டியாக இந்த வாழ்க்கை மாறிவிட்டது. பெண்கள் வந்து ஆண்களுக்கு இணையாக அந்த வண்டியை இழுக்க முடியல, சமமாக முன்னேறி இழுக்க முடியல. பெண்களுக்கு அந்த அளவுக்கு உலக விவரம் பத்தலை. பெரும்பாலான பெண்களுக்கு அவர்களுக்கு வந்து அது தேவையில்லை, யாராவது ஒருத்தருக்கு இருந்தால் போதும் விவரம் அப்படின்னு வச்சுட்டு அதனால் பெண்கள் வந்து பின்தங்கி இருக்கிறாங்க. அதனால் ஆண் பெண் சமத்துவம் இருந்தால் தான் வாழ்க்கை எளிதாக மாறும். ரெண்டு மாடுமே அந்த வண்டியை இழுக்கும். வாழ்க்கை என்கிற அந்த வண்டியை ரெண்டு மாடுகளுமே இழுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த வண்டியை இழுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒருத்தர் மட்டுமே இழுக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ கோபம் வரும். அந்த ஒரு மாட்டுக்கு அந்த வண்டியை, அந்த வாழ்க்கை என்கிற அந்த வண்டியை இழுக்கிற அந்த ஒரு மாடு இருக்குல்ல, அந்த ஆண் என்கிற ஒரு மாடுக்கு ரொம்ப கோபம் வரும். இந்த வாழ்க்கை இந்த வண்டியை வாழ்க்கை என்கிற இந்த வண்டியை இழுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ மட்டும் சும்மா உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லி அந்த வண்டியை இழுக்கவே முடியும். இழுக்க தெரியணும்ல, இழுக்க தெரிகிறது அதுதான் உலக விவரம் தெரியணுங்கிறது, விவரம் தெரியணும் அப்படிங்கிறது, தொழில் திறமை வேணுங்கிறது, தொழில் செய்யணும். நிறைய நிறைய பெண்கள் வீட்டிலே இருப்பாங்க, வேலைக்கு போக மாட்டாங்க. அப்போது அவங்களுக்கு வந்து அப்போ ஆண் மட்டும்தான் ஒரு மாட்டு வண்டியாக அந்த வாழ்க்கையை ஆண் மட்டுமே இழுக்கும்போது அவனுக்கு ரொம்ப கோபம் வரும், எரிச்சல் வரும், கஷ்டமாக இருக்கும். அந்த கஷ்டம், எரிச்சல், கோபம் எல்லாத்தையும் வீ அந்த என்னால் இழுக்க முடியாதுன்னு இருக்கிற அந்த ஒரு மாடாக இருக்கிற அந்த பெண் மீது காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. காட்ட அதுதான் வன்முறையாக, குடும்ப வன்முறையாக மாறுகிறது. அதனால் ரெண்டு பேருமே சமமாக, சமத்துவமாக, திறமையில் சமத்துவமாக, கல்வியில் த சமத்துவமாக இருந்துவிட்டால் அந்த இரு மாடு இரு மாடுகளும் சேர்ந்து அந்த வாழ்க்கை என்கிற அந்த வண்டியை இழுக்கும்போது அந்த வாழ்க்கை எளிதாக மாறும் பொழுது அவர்கள் இருவரும் தங்கள் அனுபவங்களை சமமாக பகிர்ந்து கொள்ளும்போது ஒருவருக்கொருவர் ஆலோசனை ஆலோசனை கேட்டுக்கிட்டு, ஐடியாவை சொல்லிக்கிட்டு, ஒரு ஒன்று ஒற்றுமையாக ஒருவருக்கொருவர் அறிவை பகிர்ந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறும்போது அந்த வாழ்க்கை என்கிற அந்த வண்டி மாட்டை இழுக்கிறது அந்த ரெண்டு மண்டு ரெண்டு மாடுகளுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த அந்த வண்டி மாடுகள் இரண்டு ரெண்டுக்கும் ஆண் பெண் என்கிற அந்த ரெண்டு வண்டி மாட்டுக்கும் வந்து கருத்தொற்றுமை இருக்கணும். கருத்தொற்றுமை இருந்தால் தான் அந்த வாழ்க்கை என்கிற அந்த குடும்ப வாழ்க்கை என்கிற அந்த வண்டியை வந்து இரு மாடுகளும் இழுப்பதற்கு இனிமையாக இருக்கும். அப்போ தான் கருத்துக்களை கருத்துக்களை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டு நல்லா வந்து ஒரு அறிவை பகிர்ந்து கொண்டு அந்த வாழ்க்கை பே பேசுவதில் ஆர்வம் அதிகரிக்கும். பேசிக்கொண்டே அந்த வண்டியை இழுக்கலாம். வாழ்க்கை என்கிற அந்த வண்டியை பேசிக்கொண்டே இழுக்கலாம். இல்லைன்னா கருத்தொற்றுமை இல்லைன்னா சண்டை போட்டுக்கிட்டே அந்த வண்டியை இழுப்பாங்க. கருத்தொற்றுமை இல்லைன்னாக்கா சண்டை போட்டுக்கிட்டே அந்த வண்டியை இழுத்து ரொம்ப கஷ்டமாயிடும். வண்டி இழுக்கு வாழ்க்கை என்கிற அந்த வண்டி இழுக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் கருத்தொற்றுமை ரொம்ப முக்கியம். சமத்துவம் என்பது அந்த கருத்தொற்றுமையிலும் அடங்கியிருக்கிறது. சமத்துவம் என்பது கருத்தொற்றுமையும் வேண்டும். சம கருத்து கருத்துக்களில் சமத்துவம். அப்போ தான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிக்க முடியும். கருத்தொற்றுமை இருந்தால்தான் ஒருவரை ஒருவர் ஒருவருடைய கருத்துக்களை புரிந்து கொள்வதன் மூலம் அவரை நாம் புரிந்து கொள்கிறோம். இப்போ நான் ஒருத்தர் யார் அப்படின்னா அவருடைய கருத்து தான் அவர், அவருடைய நம்பிக்கை தான் அவர். நான் என்றால் என்ன என்றால், நான்னா யார் அப்படின்னா நான் என்னுடைய நம்பிக்கையும் என்னுடைய கருத்துக்கள் மூலம் என்னுடைய கருத்துக்களும் தான் நான். இன்னொருத்தர் வந்து என்னுடைய கருத்தில் வேறுபடுகிறார் அப்படின்னா அவர் வந்து என்னில் வேறுபடுகிறார். எனது கருத்துக்களிலிருந்து வேறுபடுவதால் அவருக்குன்னு ஒரு கருத்து இருக்குது அப்படின்னா அவர் அவருடைய கருத்து தான் அவர்.